இங்க பாருங்க, குட்டிங்கெல்லாம் அப்படியே பயந்து, ஐயோ இவங்க இருக்காங்களே. அப்படியே வச்சு.
அப்படியே எங்களையும் காமி தம்பி, ப்ரோ, சார், ஹலோ, எங்களையும் காமி. க்ளோஸ் அப்பில் வா, க்ளோஸ் அப்பில் வா. அப்படின்னா
இந்தா.
குமரியான்_அறக்கட்டளை சார்பாக இன்று உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர், நிறுவன தலைவர் போன்ற 10க்கும் மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து மலையில் இருக்கும் விலங்குகளுக்கு
சமூக ஆர்வலர்.
தக்காளி, சப்போட்டா, திராட்சை, வாழைப்பழம், தண்ணி இதெல்லாமே வந்து வார வாரம் கொடுத்துட்ருக்குறோம். தொடர்ந்து இந்த மாதிரி சமூக சேவை பணி செஞ்சிட்ருப்போம். முடிஞ்சவங்க ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அங்கே போகிற, அங்கே போகிறாங்க சாப்பிட்றதுக்காண்டி.
எல்லாம் இதை அப்படியே எடுத்துடலாம்.
எப்படி தம்பி, நல்லா பேசுனா தப்பாக இருக்கா?
எல்லாம் எப்படிங்க?
சொல்லு, இன்னொரு டைம் பேசிக்கலாம்.
பேசணும்ல, அது சூப்பர். என்ன எடுத்துருங்க.